VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்க. ஒரு 10 நாள் ஆச்சு உங்களை சந்திச்சு. அது என்னென்னா, ஒரு சில ஆத்தென்டிகேட்டட் இன்ஃபர்மேஷனுக்காக நம்மளே நேரடியாக களத்தில் இறங்கி சில தகவல்கள் கலெக்ட் பண்ணுறாப்புல இருந்துச்சு. அதுதான் இந்த பதிவு. அது பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நம்ம அந்த கடந்த 14/7/2025 அதில் வந்து இந்த ஐபிஎஸ் டிரான்ஸ்ஃபர் போட்டிருந்தாங்க. ஒரு 27 எஸ்பி லெவலுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர் ஒன்று. அன்னைக்கே வந்து டிஐஜி ஐஜி லெவலுக்கு ஒரு 6 பேருக்கான டிரான்ஸ்ஃபர், மொத்தம் 33 ஐபிஎஸ் லெவலுக்கான டிரான்ஸ்ஃபர். இதில் பார்த்தோம்னா இந்த கோயம்பேடு டிசி லாண்டார் அவர் அதிவீர பாண்டியன் அவர் வந்து அந்த கட்டாய காத்திருப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த இது போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. அதற்கு முன்னதாக நம்ம வந்து கடந்த 25/6/2025 ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். மாட்டிக்கிட்டாரு மைனர் காலை, புகார் கொடுத்த பெண்ணிடம் நூல் விட்ட கோயம்பேடு டிசி தூ வெக்கமா இல்லை அப்படின்ற ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். இந்த பதிவு தான் காரணம்னு நான் சொல்ல வரல. அந்த அம்மா அந்த புகார் கொடுத்த பெண்ணு கயல்விழி அப்படின்றவங்க வந்து பல தரப்புலையும் முன்னெடுத்தாங்க. நேரடியாக வந்து அங்கே commissioner office, DC office, commissioner ஆஃபீஸுக்கே போய் அவர் டிசி மீது புகார் கொடுத்தாங்க. அது மாதிரி பல வகையில் கொடுத்தாங்க. ஆனால் மீடியா அப்படின்ற வகையில் பார்த்தோம்னா நம்ம மட்டும்தான் இதை வந்து முன்னெடுத்து சொன்னோம். அந்த வகையில் அவரை வந்து இப்போ காத்திருப்பு பட்டியலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே Chennai greater Chennai city commissioner Thiru Arun IPS sir அவர்களுக்கு வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதோட இந்த காத்திருப்பு பட்டியல் மட்டும் இல்லாமல் அவர் மீது வந்து முறையான எஃப்ஐஆர் பதிவுக்கான நடவடிக்கை எடுக்க. பக்கா அவர் செஞ்சது வந்து கிரிமினல் சேட்டை அது. ஆனால் ஒரு பாலியல் ரீதியான தொந்தரவு அந்த வகையிலானது தான். அந்த ஆடியோ ஃபுல்லாக அதில் போட்டிருப்பேன் நான். அது பார்த்தா அவர் மீதான கிரிமினல் நடவடிக்கை தான் மற்ற அதிகாரிகளுக்கான ஒரு பாடமாக இருக்கும். அதை பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. மற்றபடி இந்த பதிவுக்குள்ளே போவோம். இந்த பதிவு என்னென்னா, இந்த 9th battalion Manimuthar commandant Thiru Karthikeyan அவர் குறித்த நிறைய தகவல் அது பார்ப்போம். அது நம்ம அந்த 10th battalion முருகேசனுக்கு போட்டிருந்த நேரமே, சார் இந்த ஆளுக்கு அப்பயும் ஒருத்தன் இருக்கான் சார் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொன்னாங்க. சரி, அது கொஞ்சம் கூடுதலாக தகவலை கலெக்ட் பண்ணிக்கிடுவான் அப்படின்றதுக்காக பார்த்தேன். அது பார்த்தோம்னா இந்த ஆள் இந்த இனிமேல் அவர் திருலாம் சொல்ல முடியாது. இந்த கார்த்திகேயன் பார்த்தா 97 batch direct DSP battalion SI category 3. ஆனால் அதில் 97 பேட்ச்சு. அந்த பட்டாலியன்லேயே இருந்தாங்கன்னா அந்த குயிக் ப்ரமோஷன் வரும். ஆனால் அது வந்து அவர்களுக்கு நம்ம ஏற்கனவே அவருக்கு சொல்லும் போதே சொன்னோம், வாழ்த்துக்கள், Commandant வரைக்கும் வர்றதுன்றது பெரிய விஷயம். அது பாட்டுக்கு இருக்கலாம்ல. இதில் பார்த்தோம்னா இந்த 9th 12th இதில் தான் மாறி மாறி இருந்திருக்கிறாரு கடந்த 5 வருடமாக. இந்த 5 வருடமாக இவருடைய சொத்து மதிப்பு, ஆனால் சொத்து இந்த டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் நான், இது வந்து 500 மடங்குக்கும் அதிகமானது. ஆனால் அதுக்காக தான் அதை வெளிப்படுத்தணும் அப்படின்றது. 500 மடங்குக்கும் அதிகமானது கடந்த 5 ஆண்டுகளில். இந்த 9th அல்லது 12th இருப்பார். 12th பட்டாலியனில் இருந்தார்ல, அவர் வந்து அவர் ஒரு direct TPS officer, group 1 officer. அவர் வந்து 12th பட்டாலியன் Commandant வந்து அவர் ரெசிக்னேஷன் கொடுத்து கடந்த 13/6 அதில் வந்து 13/6/2025 அது அப்ரூவல் ஆயிடுச்சு. அப்போவே வந்து இவர் தான் வந்து அதற்கான இன்சார்ஜாக இருந்தார். அவர் திரு அருண் அதிலிருந்து அந்த ரெசிக்னேஷன் அப்ரூவ்டு ஆகி அவர் ரிலீவ் ஆன உடனே இவர் இன்சார்ஜாக இருந்தார். இன்சார்ஜ் ஆனவுடனே 13 to 20 வரைக்கும் தாங்க இருந்தார். 13/6/2025லேருந்து 20/6/2025 வரைக்கும். அதுக்குள்ளேயே வந்து 17ஆம் தேதி ரெண்டுக்கும் சேர்த்து கம்பைன்டு மீட்டிங் போட்டு யார் யாரெல்லாம் மெடிக்கல் லீவு இருக்கிறாங்களோ, யார் மென்னு அவங்ககிட்ட எல்லாம் ஈச் 10,000 கலெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் அந்த 17ஆம் தேதி மீட்டிங் போட்ட தகவல் அங்கேயே வந்து அவங்களுடைய டிஐஜி ஏபி மேடத்துக்கு தகவல் போய் அவங்க 20ஆம் தேதியை எங்கே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அவர் செந்தில்குமார் அவர் வந்து இப்போ இன்சார்ஜாக இருக்கிறார் இந்த 12த்துக்கு. இந்த 9த்துக்கும் 12த்துக்கும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் தூரம். 2 கிலோமீட்டர் தூரம். இந்த ஆளுடைய வள்ளல், இந்த ஆளுடைய வகுசி, இவனுடைய வேலை தெரிஞ்சு டிஐஜி மேடம் இந்த ஒரே வாரத்துக்குள்ளேயே 400 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய Commandant இப்போ இன்சார்ஜாக இருக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு இவ்வளோ தானாங்க இவனை பற்றி ஆனால் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியுது. இதுதான் நடவடிக்கையா? பட்டாலியன் தாங்க இப்போ முதல் முதல் போலீஸ் நாற்றங்கால் மாதிரி உருவாகிற இடம். அதில் எப்படி போலீஸை உருவாக்குறான் பாருங்க. இவன் உருவாக்கக்கூடிய போலீஸ், ஆனால் நேரடியாக உருவாக்கக்கூடிய போலீஸ் எப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது டென்னிஸ் ராஜ்னு ஒரு போலீஸ் இப்போ வந்து டோட்டலாக வந்து டிஸ்மிஸ்டு ஃப்ரம் சர்வீஸ் ஆகிட்டாப்லேன்னு வைங்க. இந்த ஆள் வந்து கபடி டீமில் இருக்கிறவன் வந்து PC 2204 tennis Raj. இவன் வந்து கடந்த 8/3/2024 தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் அங்கே கடற்கரை பூங்காவில் இருந்த ஒரு காதல் ஜோடி, ஆனால் பாலகணேஷ் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருக்காப்புல. அந்த ஆள்கிட்ட போய் அந்த 8/3/2024 அவங்கள போய் மதியம் போய் மிரட்டி, ஆனால் ஒரு பணமாக அந்த பிள்ளைகிட்ட இருந்த செயினையும் பறிச்சிடுறான். பாலகணேஷ் உடனடியாக போய் அந்த தூத்துக்குடி வடபாகம் காவல் நிலையத்துல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அவன் என்ன பண்றான், ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துக்கிட்டு இவன் இதே எம்ஓ காரனாக இருப்பான் அப்படின்ட்டு அதுக்கு அடுத்த நாளே 8/3 தாண்டி 9/3/2024 அந்த கடற்கரைக்கு போய் இவனை சர்ச் பண்ணி ஆளை பிடிக்கிறாங்க. இவன் வந்த டூ வீலரை விட்டுட்டு அந்த டென்னிஸ் ராஜ் மட்டும் ஓடி போயிடுறான். டூ வீலரு அப்புறம் மறுபடியும் இந்த டூ வீலரை வச்சு அதை கண்டுபிடிக்கிறாங்க, ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. அந்த டூ வீலரு திருநெல்வேலியில் திருடு போன வண்டியாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு 13/3/2024 Thoothukudi north பிஎஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கிரை நம்பர் 85/2024 under section 387 506 part 1 IPC போட்டிருக்காங்க. பக்கா 392 தான் போட்டிருக்காங்க. என்னவோ 387 அதெல்லாம் சும்மா ரவுடி கண்ட்ரோலுக்காக போடுறது. இவன் பண்ணுனதே ராபரி, அதுதான் போட்டிருந்துருக்காங்க. சரி, அது போட்டிருக்காங்க. இந்த போலீஸு இவன் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இவன் இந்த பட்டாலியனில் இருக்கக்கூடிய போலீஸ். இவன் எப்படிங்க மணிமுத்தாறு பட்டாலியன் போலீஸ் எப்படி அங்கே போனேன் அப்படின்னா, இவனை எப்படின்னா இந்த இவன் தான் உருவாக்குனது. யார்? இந்த Commandant கார்த்திகேயன். அவன்கிட்ட மாதம் 10,000 ரூபா அவன்கிட்ட, அவன் டோட்டல் ஆப்ஷன்ட்டு எந்த டியூட்டிக்கும் வர மாட்டான். மாதம் 10,000 ரூபா கமாண்டன்ட்டுக்கு கப்பம் கட்டிட்டு அவன் பாட்டுக்கு லாரியை அலைய வேண்டியது, எங்கேனாலும் போக வேண்டியது. ஒருவேளை அவன் இது மாதிரி ராபரி பண்ணுறதுல இவனுக்கும் பங்கு இருக்குமோ என்னமோ, இருக்கலாம். ஆனால் எங்கேனாலும் போக வேண்டியது, இது மாதிரி அலைய வேண்டியது, என்னத்தையும் அடிச்சுட்டு வர வேண்டியது, அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கான். உடனே இது தகவல் ஆன உடனே அவன் 8/3 இருந்து ஆப்சண்ட் ஆனது மாதிரி இங்கே பட்டாலியன் ஜிடி காமிச்சு, அப்புறம் அதில் ஒரு சார்ஜ் கொடுத்தா அந்த சார்ஜ் ஏதோ வந்து புருடு போட்டு இந்த ஆளாக வந்து ஒரு பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்தாரு. Postponement of 3 years increment with cumulative effect போட்டு ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. 392 அக்யூஸ்டுக்கு அதுதான் பனிஷ்மெண்ட்டா? ஆனால் அப்பயே இவரே கொடுத்துருக்கணும்ல, நீ யார்ட்டையும் வந்து ஃபர்தராக இதை ஒன்றும் அப்பீல் பண்ணாத, இதோடய முடிச்சுக்கிடுவான் அப்படின்ற மாதிரி. அப்பீல் பண்ணாமல் இருந்தால் அது போகாதா, ரிவ்யூக்கு போகாதா? ரிவ்யூவில் டிஐஜி மேலே என்னன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி அவன் டிஸ்மிஸ் ஃப்ரம் சர்வீஸ் ஆகிட்டாங்க. அவனுக்கு எடுத்ததில் முக்கியமான பங்கு. இது மாதிரி இருக்கிறவங்களை பூரா கெடுக்கிறது. இந்த ஆளுக்கு வந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் முருகாண்டியூர், அதில் வந்து லோகேஷ் கோழி பண்ணைன்னு இருக்கு. ஆனால் அந்த கோழி பண்ணையை வந்து வச்சு கொடுத்தது, ஏன்னா எல்லாத்தையும் வச்சு நடத்தி அமைச்சு கொடுத்தது யாருன்னா ஹவில்தார் 1011 சுப்பையா, எம்டியில் இருக்கக்கூடிய சுப்பையா, அந்த ஆள் தான் அமைச்சு கொடுத்தது. இப்போ அதை அங்கேருந்து நேரடியாக பார்த்துக்கிறது யாருன்னா ஹவில்தார் 1521 மணிகண்டன், அவன் தான் பார்த்துக்கிறேன். இந்த வைத்து கொடுத்தவன் வந்து அந்த ஆள் 12th பட்டாலியன்காரன் போல வந்துட்டு நேரடியாக வந்துட்டாப்புல. ஆனால் இதில் ஒரு 6 பேர் வேலை பார்க்குறாங்க. இது நம்ம நேரடியாகவே வந்து அங்கே களத்தில் அங்கேயே போய் அந்த ஊர்க்காரங்களை விசாரிச்சு இது யாரோடது அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம், அவர் வந்து மணிமுத்தாறு எஸ்பி உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோழி பண்ணைக்குள்ளே போகிறான் போலீஸ். அந்த ஹவில்தார் மணிகண்டன் 1521 அவன் இருக்கான். அப்புறம் இன்னொருத்தன் பிடுங்கி ஓடுறான். அந்த கோழி பண்ணைக்குள்ளே நடந்த அந்த வீடியோ அது ஒரு நிமிஷம் பாருங்க.
ஏன்னா அவர் ஒரு மணிமுத்தாறு எஸ்பி வச்சிருக்கிறது தானே?
ஆமாம், அதான்.
அப்படியா?
இப்போ தான் ரீசெண்டாக கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கோழி பண்ணை அந்த மாதிரி கட்டினாங்க, அப்படி தானே?
ஆ, போலீஸ் தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறது தானே?
போலீஸ், ஆமாம், அது அவங்க தான் வேலை பார்க்காங்க.
சரி.
முதல்ல அவங்க வந்து இப்போ எங்கள் லோக்கலில் உள்ளவங்க வேலை பார்த்தாங்க எஸ்பின்னு சொல்லி.
சரி.
எஸ்பி தான் அவங்க. இப்போ தான் இடையில ஒரு வருஷம் இருக்குமா அவங்க ஆரம்பிச்சு, இப்போ தான் ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. புது கோழி பண்ணை எல்லாம் போட்டாங்க.
சரி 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 சரி. ஆ ஆ ஆ
ஒரு 3-4 கோழி பண்ணை இருக்குது. முருகாண்டி இருக்குது, கிழக்கோடியாக இருக்குது, ஊரு கிழக்கோடியாக இருக்குது.
Right right right. நான் அன்னைக்கு ஒரு நாள் வந்தேன்.
எனக்கு யாருக்கும் ஆ.
எனக்கு.
ம். ஆ போட்டோம். நான் பார்த்து. ஆ இன்னும் அவ்வளோதான், கொஞ்சம் நேரம் அப்படியே சொன்னீங்க. ம். நான் போகணும், இனிமேல் தான் போகணும் பார்க்க. இப்போ தான் வந்தேன். தாத்தா அங்கே தான் நின்னாப்புல, தாத்தா பார்த்து பேசினேன். வரல இன்னும். நான் பார்த்துட்டேன், பார்த்துட்டு பேசிக்கிறேன். கூப்பிடு. ம். ஆ சரி. ஆ. என்ன?
கோழி பண்ணை வைக்கலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குண்ணே.
ஆ சரி.
நம்ம வந்து ஐடிஐ முடிச்சிருக்கேன் நான் வந்து.
ஆ.
அதான் எப்படி அவங்க.
தம்பி நம்பர் கொடு, நம்பர் கொடு, அவருக்கு நம்பர் கொடு, நான் பேசிக்கிறேன். சுப்பா எனக்கு தெரியும். நான் நிறைய இடத்துல பேசி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். ஏய் எதுக்குடே பயப்படுதா? ஏய் நீ போலீஸ் தானே, நீ ஏன்
இப்போ இதில் பார்த்தீங்களா, இதில் ஒரு 6-7 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த ஆள் இந்த கோழி பண்ணையில். எல்லாம் எப்படிங்க கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அவனுக்கு 60,000 70,000 சம்பளம். நீதிமன்றம் சொல்லுது, கோர்ட்டு டியூட்டிக்கு வரக்கூடியவர்களில் வந்து மதுரை உயர் நீதிமன்றம் சொல்லுது, எதுக்கு இவங்க கோர்ட்டு டியூட்டிக்கு வர்றாங்க? 3000லேருந்து 5000 வரைக்கும் சம்பளம். இங்கே வந்து அதை வந்து இதில் சொல்ல முடியாதா? வாட்ஸ்அப்பில் தகவலை சொல்ல முடியாதா? காலையிலேருந்து இங்கே வரைக்கும் நைட்டு வரைக்கும் இருந்தால் இன்றைக்கி சம்பளம் சரியாக போச்சா? இது எப்படி இந்த மென் பவரை எப்படி இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு, கோர்ட்டு டியூட்டின்றது போலீஸினுடைய அலுவலில் ஒரு பகுதி, அதுக்கே கூட சும்மா ஐடியலாக வந்து உட்காந்துருக்கிறதுக்கு ஏங்க இங்கே வந்து இருக்கீங்க? தகவல் தானே சொல்கிறீங்க, அதை சொல்லுங்க. இங்கேன்னு ஒரு ஆளை போட்டிருக்கீங்க இல்லை, அந்தந்த மாவட்டத்துக்குன்னு சொல்லி ஒரு லேசன் ஆஃபீஸர் போட்டிருக்கீங்க இல்லை, அவர்கிட்ட மறுபடியும் கேட்டுக்குங்க என்ன டெவலப்மெண்ட்னு அப்படின்ற அளவுக்கு நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றம் அந்த தகவல் சொல்லுது, செய்தியை வெளியிட்டிருக்கு பாருங்க. ஆனால் அப்போ அந்த லேசன் ஆஃபீஸரை கூட நீங்கள் வந்து கண்டினியூவாக வச்சிருக்காதீங்க, அவர்களும் ஏதேனும் தவறு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு, இப்படிலாம் வந்து நீதிமன்றம் அறிவுறுத்துது. இந்த இவன் கோழி மேய்க்கிறான் பாருங்க, காலையில் வர வேண்டியது, கோழி கழிவுகளை சுத்தப்படுத்த வேண்டியது, தவிடு மற்றும் கோழி தீவனங்களை ஒன்றாக கலக்க வேண்டியது, மீண்டும் கோழிக்கு தீவனம் இடுவது, அத்தோடு முடிந்தது அவனுடைய வேலை. கேட்டால் போலீஸ் வேலை என்று பீற்றிக் கொள்வது, இதுதான் அவனுடைய வேலையா இருக்கு. இதையும் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு போவான். அதுக்காகத்தான் அதை நேரடியாக போய் பதிவு எடுக்கணும். இல்லைன்றவாங்க நாளைக்கு ஒரு 30லேருந்து 50 பேர் வரைக்கும் இவருக்கான ஆடலி. ஆனால் 30 பேர்லேருந்து 50 பேர் இவருக்கான ஆடலி. அந்த இதே வந்து அவர் 12th பட்டாலியன் 13ஆம் தேதி வந்து 13/6/2025 அவர் ரிலீவ் ஆகிறார் பாருங்க, ரெசிக்னேஷனில் போயிடுறாருல அவர் திரு அருண். அவர் வச்சிருந்த ஸ்கார்பியோ வண்டி 13 to 20 அவர் அங்கே தான் இருந்துச்சு. நாகர்கோயிலில் இவர் ஒய்ஃபுக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பசங்க போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் பண்ணுறோம். இந்த வண்டி அங்கே போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, தேவையும் கிடையாது. இவருக்கு ஓடுறதே வந்து 10 வண்டி ஓடும். இவருக்கு ஓடுறது 10 வண்டி ஓடும். 50 பேர் வந்து இவருக்கு 30லேருந்து 50 பேர் வரைக்கும் இவருக்கே தனிப்பட்ட ஆளணி. ஒரு பட்டாலியனு, ஆனால் எஸ்பி சிம்பிள் வச்சிருப்ப எஸ்பியா ஒரு 75 என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு தெரியுமா? உண்மையிலேயே ஏதாச்சும் இப்போ பிஎன்எஸ் மாறி இருக்கு, அது பற்றிலாம் தெரியுமா? எதுவுமே தெரியாதுங்க. போலீஸ் அந்த நாலேஜுன்றது ஒரு அடிப்படை கூட இருக்காது. எஸ்பின்லாம் இந்த வெளியில் சொல்லுவாங்க, ஆனால் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். இவனுக்கு தெரிஞ்ச இவனுக்கான மண்டை என்னன்னா, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைபர் டிஜிட்டல் கிரைம் அது இதுன்னு சும்மா நார்மலாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கே ஃபோன் வரும். ஏன்னா அவங்க ஓடிபி நம்பர் சொல்லுங்கள், அது சொல்லுங்கன்னு சொல்லி. இப்போ இந்த வேலை பார்க்கக்கூடிய சீனியர், ஆனால் வயதான பெண்கள் அவங்ககிட்ட கூட நம்ம சொல்லி வச்சிருக்கிறது என்னன்னா, இந்த உங்களுக்கான இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பேங்க்ல போடுற காசை கூட ஆட்டையா போட்டுருவாங்க, திடீர்னு என்னமோ ஒரு ஓடிபி நம்பர் கேட்பாங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற அளவுக்கான அவேர்னஸ் டெவலப் பண்ணி வச்சிருக்கேன். இவன் போலீஸு எஸ்பி ரேங்க் இருக்கிற ஆள். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நைஜீரியன் குரூப்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து அப்போது இருந்த ஒரு டிஜிபியினுடைய பேரை சொல்லி அவருக்கான ஏதோ ஒரு அமேசான் கிஃப்ட் ஒன்று கொடுக்க வேண்டியது இருக்கு, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லை, அதில் ஒரு 10 லட்ச ரூபா மாற்றி விடுங்க அப்படின்ற ஒரு ஓடி நம்பர் வரும், ஒரு 10 லட்ச ரூபாயை மாற்றிட்டாங்க. 10 லட்ச ரூபாயை இவன் எஸ்பி அக்கௌண்ட்லேயே வச்சிருக்கக்கூடியவர் எப்படி ஆளாக இருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த லிக்விட் கேஸு 10 லட்சத்தை மாற்றிட்டாப்புல. அப்புறம் அந்த உயர் அதிகாரிகிட்ட போய் சொல்லி, ஐயா உங்கள் பேரை சொன்னதுனால மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி, அப்புறம் திருநெல்வேலியை கூப்பிட்டு, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கூப்பிட்டு சைபர் கிரைமில் ஒரு எஃப்ஐஆர் போடுங்கப்பான்னு. அந்த எஃப்ஐஆர் எப்படி போட்டிருக்காங்க? அவர் மணிமுத்தாரில் இருக்கக்கூடிய காவலரா, காவலர் அவர் பேர் தளவாயா, தளவாயா அவர் பேர். இவர் வந்து ஏமாந்துட்டாரு, 7.5 லட்சம் என்னமோ போட்டிருக்காங்களே, 10 லட்சத்துக்கு மேலே நாங்கள் அப்போவே ஒரு நீ என்ன அப்போ போலீஸில் இருக்க, போலீஸில் ஒரு 30 வருஷம் இருக்கிறவனுக்கு உனக்கு என்ன புத்தி வேலை செய்யும், இப்படி நடக்குமா அப்படின்றதாச்சும் குறைந்தபட்சம் தெரியாதா? அதான் சொல்கிறேன்ல, கிராமத்து பகுதியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன், வயது முதிர்ந்த பெண்கள் கூட இதை செய்ய மாட்டாங்க. அவங்கள அப்படி அந்த அளவுக்கு வந்து எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சைபர் கிரைம்ல இப்படிலாம் மோசடி நடக்குது, இவனுக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. அப்புறம் அதில் ஏமாந்ததுக்கு பிறகு அப்புறம் உயர் அதிகாரி சொல்லிட்டாங்கல்ல, அதில் ஏதோ ஒரு எஃப்ஐஆர்லாம் போட்டு அப்புறம் ஆந்திராவை சேர்ந்த ஒரு 2 பேரும் என்னமோ, அப்புறம் பெங்களூரை சேர்ந்த ஒரு 2 பேரும் ஏதோ ஆள்லாம் செக்யூர் பண்ணாங்க. பணம்லாம் வாங்க முடியாது, அவங்க பணம்லாம் எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க. இவன்லாம் அந்த ஒரு அடுக்கு எத்தனாவது லேயரில் இவன் எங்கே இருக்கிறவனா தெரியாது, ஆளை வந்து பிடிக்கலாம், அது என்னமோ போச்சுன்னு வைங்க. இப்போ இந்த ஆள் குறித்த இந்த சொத்து குறித்த ஆவணங்கள் அது இது நம்ம டீமோட நம்மளும் நேரடியாக இறங்கி கலெக்ட் பண்ண பாருங்க, அது பெரிய எபிசோடு மாதிரி போகும். நானே இவ்வளோ மெட்டீரியல்ஸு கலெக்ட் ஆகுது, இதை எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன், ஒரு வீடியோவில் போட முடியாது, தொடர்ச்சியாக தான் போட்டு ஆகணும் போல் அப்படின்ற மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் அவ்வளோ தகவல் இது எல்லாம் வந்து அந்த Income tax department இருக்கு பாருங்க, அதுலேயே வந்து directorate of intelligence and criminal investigation அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அப்புறம் தனியாக வந்து டைரக்டரேட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஒன்று இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நம்ம அனுப்புறதா இருக்கும். அதை அனுப்பணும். நம்மளுடைய ஸ்டேட் விஜிலன்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு அனுப்பணும். ஸ்டேட் விஜிலன்ஸ் இந்த இன்னைக்கு கூட இந்துல ஒரு கட்டுரை வந்துருந்துச்சு. அது என்னன்னா அவங்களுக்கு வந்து ஷார்ட்டேஜ் நிறையா இருக்குது. ஆனால் வந்து ஒரு அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து ஊழல் பண்ணிட்டு எந்த விதமான இது பிரச்சனையே இல்லாமல் தெளிவாகி போகிறத அனுமதிக்க முடியாது. உயர்நீதிமன்றம் சொல்லுது, தலையங்கத்திலையும் அதே வலியுறுத்துறாங்க. அதே தான் இவன் மாதிரியான ஒரு 2 பேர் நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்புங்க, சொத்து பூரா பறிமுதல் பண்ணுங்க, இவனால் கட்டாயம் வந்து இவனுடைய அந்த அக்கௌண்டே காமிக்க முடியாது, அந்த அளவுக்கானது. நான் திரும்ப திரும்ப அந்த பேசும் பொழுது அவன் அவன் வருதுன்றதெல்லாம் ரொம்ப சங்கடப்படாதீங்க. அதாவது பதவி உயர்ந்த பதவிங்க, அது வேற விஷயம். அந்த தனிநபர் அந்த பதவியை எப்படி நடத்துறாங்க, எப்படி அலங்கரிக்கிறாங்க, அவர்களது நடத்தை தான் எனக்கு வந்து அந்த பதவியின் மீதான ஒரு மரியாதையை ஏற்படுத்துமே தவிர வெறுமனே பதவி நீ சும்மா அந்த சட்டையை மாட்டியிருக்கேன்றதுக்காகலாம் அப்படிலாம் சொல்ல முடியாதுப்பா. உன் நடத்தை மகா ஒரு போலீஸ் கூட செய்ய மாட்டாப்புல. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு இந்த காவல்துறையை நேசிச்சு அந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு ஒரு தேசபக்தி, ஒரு தெய்வ பக்தி, அந்த அளவுக்குலாம் இதில் இருக்கிற ஆள் இருக்கு. எனக்கு நல்லாவே தெரியும். ஈவன் கான்ஸ்டபிள் ரேங்க் இருக்கக்கூடியவங்க அடுத்தாள்கிட்ட ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டாங்க. சொல்லக்கூடிய வேலை அவர்களுக்கு செய்யக்கூடிய சர்வீஸாக நினைச்சு செய்வாங்க. அது டிராஃபிக்கில் இருக்கக்கூடிய போலீஸு, லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸு, எல்லாருமே எத்தனையோ போலீஸு. ஆனால் டெய்லி காலையில் ஒரு 10 பேருக்கு டிஃபன் வாங்கி கொடுத்துக்கிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடிய அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்கக்கூடிய போலீஸ் இருக்காங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இந்த காவல்துறையினுடைய சாபக்கேடு. ஆனால் இந்த சாபக்கேடு ஒரு 2 பேரை ஜெயிலுக்கு அனுப்புங்க, சொத்து பறிமுதல் பண்ணுங்க, அதுதானே பயத்தை ஏற்படுத்தும். சரி பாப்பா, நான் கலெக்ட் பண்ண அளவுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. இந்த ஆளுக்கு அந்த நாகர்கோவில் ஆப்டா மார்க்கெட்டு அதுதான் ரொம்ப முக்கியமான பரபரப்பான விஐபி ஏரியாவாம். அதில் கட்டியிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்துக்குங்க. ஆனால் அது இவருடைய இப்போ இந்த 5 ஆண்டுகளுக்குள்ளே கட்டினது. அப்புறம் அப்படியே அதே வீடு இப்போ லாஸ்ட் இயர் வந்து அங்கே சென்னையில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாராம். ஆனால் அங்கே சென்னையிலேயே இங்கேருந்து போய் நம்ம போலீஸு அங்கே வந்து அந்த ஆர்டர்லி ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சென்னை வீட்டுக்கு. அப்புறம் அந்த தென்காசியில் வந்து ஹவுஸ் பிளாட்டு, அது தனியாக தென்காசி பிளாட் இருக்கான். அதெல்லாம் சர்வே நம்பர்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன். ஆனால் அதை அடுத்ததில் போட்டு விடுறேன். அப்புறம் தூத்துக்குடியில் வந்து ஒரு வீடு வாங்கியிருக்கிறார். அதில் கூட அந்த சௌந்தர்யா அப்படின்றவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவர் மீது, இவருடைய மனைவி மீது, ஆனால் மனைவி ஒய்ஃபு சுதர்லின் விஜிலா அவங்க மீது, வெயில்முத்து அண்டு சாந்தி 4 பேரை வந்து எதிர்மனுதாரராக போட்டு அந்த வீடை ஏமாற்றி வாங்கிட்டாங்க. யார் அந்த சௌந்தர்யாட்ட இருந்து தூத்துக்குடி சுந்தர்வேல்புரத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடு 2 கோடி ரூபாய் பெருமான வீடு வெறும் 30 லட்சத்துக்கு ஏமாற்றி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சிஎம் செல்லு மற்ற உயர் அதிகாரிக்கு புகார் கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கே சொல்லிக்கிறேன், சௌந்தர்யாவுக்கு, நீங்களே தனிப்பட்ட முறையில் விஜிலன்ஸுக்கு இந்த புகார் அனுப்புங்கம்மா, அதுவும் வந்து பார்க்கலாம். ஏன்னா அதில் பார்க்கலாம். அப்புறம் அது போக நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ரப்பர் தோட்டம், அங்கே ரப்பர் தோட்டம் இருக்கான் நாகர்கோயிலில். அப்புறம் அந்த தோவாலை, அதுதான் ஃபார்ம் ஹவுஸ், அந்த பண்ணை வீடு போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. தோவாலையில் இருக்கக்கூடிய ஃபார்ம் ஹவுஸு, இங்கேருந்து பெரிய சிமெண்ட் ரோடு மாதிரி போட்டு உள்ளே கொண்டு போகிறாரு. ஆனால் அப்புறம் அது போக இந்த தென்காசி முருகாண்டியூரில் இருக்கக்கூடிய அந்த கோழி பண்ணை இது வரைக்கும் எடுத்திருக்காங்க. அப்புறம் இன்னமும் சில இது தெரியாது இருக்கும்ல, இந்த இதெல்லாம் சர்வே நம்பரு, இந்த கரைய பத்திரம் யார் பேருக்கு போட்டிருக்காங்க, பினாமியிலையும் போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் பினாமி பேரில் அவ்வளோ விவரமாக போட்டிருக்கானா என்னன்னு சொல்லி தெரியல. இவன் வந்து ஓடிபி நம்பர் கொடுங்கன்னா கொடுத்து 10 லட்ச ரூபாயை மாத்திரவனுக்கு என்ன பெரிய விவரம் இருக்கேன். வாங்கி வாங்கி அந்த நோட்டை என்றது. அப்புறம் மற்றபடி பெருசாலாம் கிரிமினல்லாம் இருக்காது. ஆனால் கிரிமினல் மைண்டே வேலை செய்யாது, மைண்ட் இருந்தால் அவ்வளோ வேலை செய்ய, அதனால் அதெல்லாம் வேலை செய்யாது. அதனால் போனோடனேயே லட்டு மாதிரி எடுத்தோம்னா அப்படியே பிடிச்சா அப்படியே அரெஸ்ட் ஆகுறத தவிர வேறு வழியே கிடையாது. அவனே ஓனாக கன்ஃபர்ஸ் பண்ணிடுவான். இவனுக்கு இவ்வளோ வேலைக்கு வந்து உதவியாக இருக்கிறது யாரு அப்படின்றத பார்த்தோம்னா அதுவும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஓசி சுரேந்திரன் இருக்கிறாராம், கன்னியாகுமரி 9th பட்டாலியன்னு. ஆனால் அப்புறம் வந்து உமன் எஸ்ஐ லாவண்யா, அப்புறம் உமன் எஸ்ஐ செல்வராணி, அப்புறம் உமன் எஸ்ஐ உலகம்மாள், அப்புறம் எஸ்ஐ பவுனு, அப்புறம் பிசி 1608 மதன், அப்புறம் பிசி 6140 பாலசுப்ரமணியன், அப்புறம் ஹவில்தார் 1521 மணிகண்டன், அவன் தான் கோழி பண்ணைக்கு இன்சார்ஜ் அந்த இதில் காமிச்சது. அப்புறம் நாயக் 1441 பிரான்சிஸு, அப்புறம் ஹவில்தார் 1993 செல்வின், அப்புறம் ஹவில்தார் சுப்பையா, அவன் தான் அந்த கோழி பண்ணை அமைச்சு கொடுத்தது, அந்த வீடு எல்லாத்துக்குமான உதவியாக இருக்கிறவன். அப்புறம் டிரைவர் கணேசன், அவர் கூடயே வலது கையாக இருக்கக்கூடிய ஆள். அப்புறம் இங்கேருந்து ஒரு அம்மா மாறி போயிருக்காமே, உமன் ஏசி பூபதி, அந்த அம்மா. இவங்க எல்லாம் இவருக்கு ரொம்ப நெருக்கமாக உதவியாக இருந்தவங்க. இவங்க எல்லாம் எதில் அடித்து கொடுக்குறவங்கன்னா இந்த பாலி ஸ்டோரு, அப்புறம் அந்த பட்டாலியன் கேண்டீனு, அப்புறம் பட்டாலியன் எம்டியிலிருந்து மாதம், ஆனால் பொய்யா சும்மா அடைக்கட்டி நிற்கும்ல வண்டி, அதுக்கும் டீசல் கணக்கில் போட்டுறது. அப்புறம் அந்த கம்பெனி ஓசிஸ் எல்லாம் அந்த மெடிக்கல் லீவில் இருக்கிறவன்ட்ட கலெக்ட் பண்ணி கொடுக்குறது, அப்புறம் மெஸ்ஸில் இருந்து கலெக்ட் பண்ணி கொடுக்குறது. அப்புறம் முக்கியமாக தீபாவளிக்கு ஒரு 600 ரூபாய்க்கு வாங்குவாங்களாம் சிவகாசியில் வெடி பாக்ஸு. 1400லேருந்து எவ்வளோ நாளும் ஓடுமா, 1400 2000 வரைக்கும் கூட விற்பாங்க போல. கட்டாயம் ஒவ்வொரு போலீஸும் வாங்கியே ஆகணும்.
எங்கே டியூட்டியில் இருந்தாலும் சரி, கட்டாயம் ஒவ்வொரு போலீஸுக்கும் 600 ரூபாய்க்கு வாங்கின வெடியை 1400. இந்த லாபம்லாம் யாருக்குங்க போய் கொடுக்குறீங்க? அதுதான் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். இது என்ன நீங்கள் பாலிஷ் ஸ்டோர்னு ஒன்று வச்சுருக்கீங்க, அங்கே கேண்டீன் வச்சு நடத்துறீங்க, டீ ஆற்றிக்கிட்டு இருக்கேன், வடை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த டீ ஆற்றுறது வடை போடுறது எல்லாமே போலீஸு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சம்பளம் கிடையாது, அவனுக்கான லேபர் சார்ஜ் எதுவுமே கிடையாது. அது நம்ம பட்டாலியன் இதுக்குள்ளேயே வைக்கிறீங்க, வாடகை கிடையாது, அதுக்கான அட்வான்ஸ் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, கரண்ட் பில்லு கிடையாது, எதுவுமே இல்லை. வர்ற லாபம் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு. யாருக்கு போகுது இந்த லாபம்? அதெல்லாம் கவனிக்கவே மாட்டீங்களா? யாருக்கு போகுதுன்னா இந்த ஏபி அவர் ஏடிஜிபி இருந்தார்ல ஜெயராம், அவருக்கு இவன் ரொம்ப நெருக்கமான ஆள். ஆமா, அப்புறம் அப்படி ஆள் இப்படி ஆளத்தையும் உருவாக்குவாப்புல, அப்படி ஆள் இப்படி ஆளை உருவாக்குவாப்புல, இந்த இப்படி Commandant அந்த ராபரி அக்யூஸ் உருவாக்குவாப்புல, இல்லைன்னா இந்த கோழி மேய்க்கிறவனா உருவாக்குவாப்புல. இவங்களை நம்பி இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை உட்காந்துக்கிட்டு இருக்கு. இவன் தாங்க இங்கே உருவாகி தாங்க வர்றவன். அப்புறம் திருப்புவனம் போலீஸ் தான் கிடப்பேன். நமக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தனை தூக்கி போட்டு அடிக்கிற போலீஸ் தான் கிடைக்கும். என்ன எதிர்பார்க்குறீங்க? சட்ட அறிவு இருக்காது, மனிதாபிமானம் இருக்காது, ஆனால் குறைந்தபட்ச புத்திசாலித்தனம் இருக்காது, எதுவுமே இருக்காது. காசு மட்டும்தான். அங்கே காசு கொடுத்து காசு கொடுத்து பழகினா அந்த காசை எப்படி எடுக்கிறதுன்னு தானே பார்ப்பேன். அதனாலதான் சொல்றேன், இந்த வேலை இல்லாத இளைஞர்கள் இருக்காங்கல்ல, நல்ல அர்ப்பணிப்போட அந்த இளைஞர்கள் போறவனையே இப்படி கெடுத்து விட்டுறாங்க. ஆனா இத்தனைக்கும் இவர்கள் எல்லாம் இந்த இப்ப சொன்னல இந்த ஆட்கள், இந்த டிரைவர் கணேசன் பற்றி கூடுதலாகவும் பெர்சனலாலாம் ஒரு சில தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்துக்குங்க, அதெல்லாம் கேவலப்பட்ட பெர்சனல் மேட்டர்லாம் வருது. அதெல்லாம் பார்த்துக்குங்க. நீ இப்படி சம்பாதிக்கிற காசு ஒன்றுக்குமே ஆகாதுப்பா. ஆனால் ஒன்றுக்கு நீ ஒன்றும் இது பண்ண முடியாது. சும்மா எண்ணி எண்ணி பார்த்துக்கலாம், வீட்டில் போய் வச்சுக்கலாம். ஆனால் காலையில் பார்க்கலாம். இந்த கிரேக்க கதை ஒன்று இருக்கும், பேராசை பிடிச்ச மன்னன் மிடாஸ்ன்னு ஒருத்தன் இருப்பான். ஆனால் எதை தொட்டாலும் தங்கமாகணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். தங்கம்லாம் அந்த வேணாப்பா, இந்த வரம் உனக்கு ரொம்ப சிக்கலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த தேவதை சொல்லும். இருந்தாலும் இல்லை கட்டாயம் வேணும்னு எதை தொட்டாலும் பொண்ணாகி ஒன்று கூட சாப்பிட முடியாது. அம்மா சாப்பாடு தொட்டா இட்லியை தொட்டால் தங்கமாக மாறிடுறேன், பழம் தொட்டால் தங்கமாக மாறிடுறேன், அப்புறம் பிள்ளைய பேத்தியை கட்டி பிடிப்பேன் தங்கமாக மாறிடுறேன், அப்புறம் கிடந்து அழுதுகிட்டு இருப்பேன். அதுதான் ஒன்றும் அனுபவிக்க முடியாது, பூரா தங்கமாக இருக்கும், ஆனால் ஒன்றும் அனுபவிக்க முடியாது. அதுதான் நீ என்ன அனுபவிச்சிருவ? ஆனால் குடும்பத்துக்குள்ளேயே என்னென்னமோ குழப்பம் வச்சிருக்க, நீ தனிப்பட்டு என்ன அனுபவிச்சிருவ? பெரிய பக்திமான் மாதிரி உட்காந்துருக்க, எந்த விதமான அதுக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது. இதெல்லாம் சொல்லணும் போல இருந்துச்சு. ஆனால் இன்னும் வந்து சர்வே நம்பரு மற்ற எல்லா டீட்டெயில்ஸையும் எடுத்து இதில் பேசுறதுனால அது ஒரு நாள் பதிவோட போயிரும்னு நினைக்கிறேன், அதோட விட மாட்டேன். ஆனால் உயர்நீதிமன்றமே நல்லா தீவிரமாக இருக்குது. இப்போ இப்படி ஆட்களை வீட்டுக்கு அனுப்புங்க, வச்சிருக்காதீங்க. இந்த ஒரு கிரைம் கேஸ் கண்டுபிடிக்கலைன்னு சொல்லி ஆஸ் எஸ்ஐயா இருக்கும்போது கண்டுபிடிக்கலைன்னு சொல்லி அந்த கர்ணன் டிஎஸ்பி இப்போ ஏசியா இருக்கிறாரு, வீட்டுக்கு அனுப்புங்கன்னுது, சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னுது. இவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. என்ன நீ என்ன கிரைம் கேஸ் போட போறியா, லாண்ட் ஆர்டர் கேஸ் போட போறியா, சார்ஜ் ஷீட் ஏன் போடலன்னு உன்னை கேட்க போறாங்களா? அது எதுவுமே கிடையாது. வெறும் ஒரு 1000 போலீஸை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட எப்படி காசு வாங்குறது, இதை மட்டும் சேர்க்கறது, இதை மட்டும் என்றது, வேற போலீஸ்ன்ற எந்த அடிப்படை அறிவே இருக்காது. அப்புறம் இப்போதைக்கு ஓரளவுக்கு கம்பைல் பண்ணது மட்டும் கொடுத்துருக்கோம்ப்பா. இப்போ இந்த ஏடிஜிபி அவர் ஜெயராம் போனதுக்கு பிறகு இப்போ இவர் திரு ஆர் தினகரன் ஐபிஎஸ் அவர் தான் இப்போ இன்சார்ஜாக இருக்கிறாரு. ஆனால் அவர் வந்து தற்சமயம் ஏடிஜிபி ஆப்ரேஷனாக இருக்கக்கூடியவர், அவர் இன்சார்ஜாக இருக்கிறாரு. அவருடைய கவனத்துக்கு போகணும், ஆனால் நல்ல நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாட்டுக்காரரு, நல்ல அதிகாரி, லேண்ட் ஆர்டர் ஆஃபீஸர் தான், நல்ல லேண்ட் ஆர்டர் ஆஃபீஸரு. இவங்களை கூப்பிட்டு பாருங்கள். நான் ஒன்றுமே தெரியாதவன் எப்படி உட்காந்துக்கிட்டு போலீஸுன்ற ஒரு இதில் கவரில் உட்காந்துக்கிட்டு எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். இந்த 9th battalion, இந்த 10th battalion, அது வந்து மே மாதம் போட்டேன். ஆனால் அந்த 10th பட்டாலியனுக்கு அப்போ கூட அந்த முருகேசன் அது என்னமோ உங்கள் பட்டாலியனில் சொல்லிக்கிட்டியாம்லப்பா, அந்த வாய்ஸின் போலீஸ் அவர் சேனல் பேசினவருக்கு காசு கொடுத்து ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி, நீ யார்கிட்ட காசு கொடுத்துட்டியா, அது வரலப்பா, அந்த பணம் அவன்கிட்ட கொடுத்தவன்ட்ட அதை செக் பண்ணிக்க. தனிப்பட்ட முறையில் தகவலாக சொல்லிக்கிறேன், என்னை விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு உன்கிட்ட காசு இருக்காது, அதை தெரிஞ்சுக்க. இந்த முருகேசனுக்கும் சொல்லிக்கிறேன், இந்த கார்த்திகேயனுக்கும் சொல்லிக்கிறேன். ஒரு சின்ன ஒரு நிமிட ஃப்ளாஷ்பேக் என்னைய பற்றி. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து 2/6/97 ட்ரைனிங் போன ஆட்கள். ஏன்னா அசோக் நகரில் நீங்கள் ட்ரைனிங் இருந்த நேரம் அசோக் நகர் ஒரு பிடிசி, பிடிசி வீராபுரம் ஒரு பிடிசி, கோயம்புத்தூர் ஒரு பிடிசி. இப்போ நீங்கள் ட்ரைனிங் போன நேரம் அவர் திரு வால்டர் தேவாரம் ஐபிஎஸ் அவர் தான் வந்து ட்ரைனிங் டிஜிபியாக இருந்தார். ஒரு சில சலுகைகள்லாம் கொடுத்தாரு. ஆனால் அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த 20% கோட்டாக்காரங்களுக்கெல்லாம் சில சலுகைகள் கொடுத்தாரு, உங்களுக்கும் சேர்த்தே கொடுத்தாரு. ஏன்னா சம்பளம் வாங்கணும்னா முதல் வியாழக்கிழமை வீட்டுக்கு போய்க்கலாம், அதுக்கடுத்து திங்கக்கிழமை தான் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்தாரு. அப்புறம் அவர் வந்து 31/7 ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் போனதுக்கு பிறகு சலுகைகள் மறுக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து பிடிசி வீராபுரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக் உண்டு. ஆனால் சாப்பிடாம இருந்தாங்க. ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் 3 பிடிசியுமே கிடுகிடுத்து போச்சு. ஏன்னா அப்போ நடத்தப்பட்டது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், நீங்களும் ட்ரைனிங்கில் இருந்த ஆளுன்றதுனால. அந்த பிடிசி வீராபுரத்தில் அப்போ ட்ரைனிங்கில் இருந்தாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, அது யார் முன்னெடுத்தது அப்படின்றத கொஞ்சம் கேட்டு பாருங்க, அப்போ தெரியும் ராஜேந்திரன் யாருன்றது. ஒரு லைட்டாக சொல்லிக்கிறேன். அதனால அவருக்காக யாரோ ஒரு அட்வொகேட் ஃப்ரெண்டு பேசினாருப்பா, பரமக்குடி சொந்த ஊர். அந்த அட்வொகேட் பேசினார். பேசுறதெல்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் இப்பயும் கூட தனிப்பட்ட முறையில் முருகேசனையோ கார்த்திகேயனையோ பார்த்தேன்னா ஒரு தனிப்பட்ட முறையில் பேசுவேன், அது வேற விஷயம். உன் செயல் கண்டிக்கப்படக்கூடியதா இல்லையா? உங்கள் செயலை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பது நியாயமா இல்லையா? அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. நீ உருவாக்குற போலீஸ் இப்படி ஆகக்கூடாதுன்ற அந்த ஆதங்கத்தில் தான் கேட்கிறேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த அந்த முருகேசனையே தனிப்பட்ட முறையில் கார்த்திகேயன் மீது எந்த கோபமோ வருத்தமோ எதுவும் கிடையாது. உங்களது செயல் மூலமாக ஒட்டுமொத்த காவல்துறையை புரையோடி போயிடும். அதுக்காக தான் இந்த பதிவு. பார்த்துக்குங்கப்பா. அடுத்தடுத்த இதே தான் இன்னமும் வந்து நம்ம டீம் எதுக்குமே பயப்படாம இது ஒரு செயல்படுதுப்பா. நீங்களே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டில் நீங்கள் செய்கிறது யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு செயலும் கண்காணிக்கப்படுகிறது, உங்களுக்கு ஒவ்வொரு நடவடிக்கையும் உற்று நோக்கப்படுகிறது, உடனடியாக எனக்கு பரிமாறப்படுகிறது, ஆதாரங்கள் கலெக்ட் பண்ணப்படுகிறது. இதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்துக்குங்க. ஒரு ரூபா வாங்கணும்னாலும் இன்னமும் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில நல்ல அதிகாரிகள் சொன்னாங்க. ஆனால் இந்த செந்தில்குமார் நல்ல அதிகாரினாங்க. அப்புறம் டக்குன்னு எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அப்புறம் ஒரு சில அதிகாரிகள் வந்து அந்த மென்னோட வந்து பிரச்சனை இல்லாமல் அப்படியே கொடுக்கறத வாங்கிக்கிறது. என்ன உனக்கு கொடுக்கணும், சம்பளம் தான் கொடுக்குறாங்கல்ல, அப்படியே கொடுக்கறத வாங்கிக்கணும், அவர் நிறையா வந்து டார்ச்சர் பண்ண மாட்டாரு அப்படின்ற அதிகாரியில சில பேர் நல்ல பேர் வாங்குற மாதிரி தெரிஞ்சுச்சு. அதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் உனக்கு கொடுக்கவே மாட்டோம்ன்ற அப்புறம் என்ன கொடுக்கறத வாங்கிக்கிடுவேன் அந்த கணக்கில் தான். அதனால அவர்களும் வந்தாலும் அடையாளப்படுத்தப்படுவார்கள். நீங்க ஒரு ரூபா கூட உங்க சம்பளம் தாங்க. இதில் போலீஸ் அங்கே சுத்தமான போலீஸ் இருக்கணும், பிஆர்எஸ்ல எதுவும் வாங்கக்கூடாது, அது சுத்தமான போலீஸ் உருவாக்கணும். அதுதான் திரும்ப திரும்ப. அதனால அவர் யாரையும் சிரமப்படுத்த மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார், அப்படியே லேசாக வாங்கிக்கிடுவார். அதெல்லாம் அனுமதிக்க முடியாது. அதனால பார்ப்பேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.